Kadavul Arul TV நேயர்கள் அனைவருக்கும் இனிய தமிழ் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நேயர்களே, தற்போது நம்ம பார்க்க போகிறது என்னன்னா, அனைவருமே ரொம்ப ரொம்ப எதிர்பார்க்கிற புத்தாண்டுன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் புத்தாண்டு தான். இந்த தமிழ் புத்தாண்டு வந்துட்டாலே எல்லாருக்குமே ஒரு மகிழ்ச்சியும் ஒரு குதூகலமும் தமிழர்களாகிய அனைவருக்குமே இருக்கும். ஆங்கில புத்தாண்டுங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா எல்லா நாடுகள்லேயும் கொண்டாடுறாங்க. ஆனால் இந்த தமிழ் புத்தாண்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைந்தது ஒரு நான்கு ஐந்து நாடுகளில் மட்டுமே தமிழர்கள் வாழும் அதிகமான பகுதிகளில் கொண்டாடப்படுகிறது. இந்த தமிழ் புத்தாண்டு எதன் அடிப்படையில் நம்ம நிர்ணயம் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பஞ்சாங்கம். பஞ்ச அங்கங்களில் அப்படியே ஒரு அம்சமாக கொண்டது தான் பஞ்சாங்கம். அந்த பஞ்சாங்கத்தில் சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம், சூரிய பகவான் மேச ராசிக்குள் உள்ளே நுழையும் காலம் தமிழ் புத்தாண்டாக சித்திரை மாதம் துவக்கமாக கொண்டாடப்படுகிறது. இந்த ஒவ்வொரு ஆண்டுமே தமிழ் புத்தாண்டுக்கு ஒவ்வொரு வகையான தமிழ் பேர் பெயர்கள் இருக்கும். அந்த பஞ்சாங்கத்தில் பெயர்கள் பதிவிட்டிருப்பாங்க. ஸோ இந்த வருஷம் என்ன புத்தாண்டாக வருகிறது, இந்த தமிழ் புத்தாண்டு தமிழ் மாதம் எந்த மாதமாக பிறக்கிறது என்று பார்த்தீங்கன்னா ஸ்ரீ விஸ்வாவசு என்ற தமிழ் வருடமாக உருவாகிறது. இந்த ஒரு வருடமும் ஸ்ரீ விஸ்வாவசு உங்களுடைய வாழ்க்கையில் என்னென்ன மாற்றங்களை கொடுக்க போகிறது, என்னென்ன விஷயங்கள்லாம் வெற்றி கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்க்க போகிறோம். உலகியல் ரீதியாகவும் என்னென்ன விஷயங்கள் நடக்கப் போகிறது அப்படிங்கிறத ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கிடுவோம். அதாவது இந்த தமிழ் புத்தாண்டு என்னைக்கு தேதியில் பிறக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சித்திரை மாதம் ஒன்றுங்கிறது தமிழ் மாதத்தில். ஆங்கில தேதியில் என்ன மாதங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து பதினாலு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தமிழ் புத்தாண்டு காலை மூணு இருபத்தி ஒன்றுக்கு பிறக்கிறது. இந்த காலை மூணு இருபத்தொன்னுங்கும் போது லக்னம் வந்து பார்த்தீங்கன்னா கரெக்டாக கும்ப லக்னம் வரும். கும்ப லக்கணம், லக்கண புள்ளிவான சாரம் வந்து பார்த்தீங்கன்னா சதய நட்சத்திரம். லக்கண புள்ளி சதயத்தில் வாங்கியிருக்கு, ராகுவோட சாரத்தில் பிறக்குது. ஸோ நட்சத்திரம், அதாவது ராசியின் அடிப்படையில் பார்க்கும்போது அன்னை அன்றைய நட்சத்திரம் வந்து பார்த்தீங்கன்னா துலாம் ராசி சுவாதி நட்சத்திரத்தில் ஆரம்பிக்குது. ஸோ இங்கே என்ன மிங்கிள் பண்ணுறோம் அப்படின்னா, எதுக்காக இதை மெயினாக நம்ம பார்க்குறோம்னா, ஆரம்பமும் ராகு, அதாவது லக்ன ரீதியாகவும் ராகு, ராசியின் அடிப்படையிலும் சுவாதி நட்சத்திரங்கிறது ராகு. ஸோ இந்த ராகுவின் ஆதிக்கம் இந்த தமிழ் வருடத்தில் கொஞ்சம் அதிகமாக செயல்படும். பன்னெண்டு ராசி நேயர்களுக்குமே ராகு பகவானுடைய செயல்பாடு மிகப்பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது அப்படின்னு பார்க்குறோம். ஸோ உலகியல் ரீதியாக என்ன மாற்றங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு, அதாவது பன்னெண்டு ராசியில் உள்ள பெண்களுக்கு ஒரு எழுச்சியும் மிகப்பெரிய ஒரு ஆதிக்கம் செலுத்தக்கூடிய முன்னேற்றத்தை கொடுக்கக்கூடிய செயல்பாடாக உறுதியாக இருக்கும். பெண்கள் அனைவருமே இவ்வளவு நாளாக ஒரு போராட்டம், ஒரு கஷ்டம், அதாவது அடிமை என்ற செயல்பாடில் பெண்களை நடத்தக்கூடிய ஆண்களுக்கு திரும்பி அடிக்கக்கூடிய ஆற்றலை இந்த தமிழ் புத்தாண்டு உறுதியாக கொடுக்க போது பெண்கள் தங்களுடைய முழுமையான செயல்பாடுகளை வெளிப்படையாக செயல்படுத்தக்கூடிய ஆண்டாக இருக்கும். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அடக்குமுறையை எதிர்த்து போராட வேண்டிய சூழ்நிலைகள் எல்லாருக்குமே ஏற்படும். எந்தெந்த அதாவது மத ரீதியாகவோ சமுதாய ரீதியாகவோ அல்லது பொருளாதார ரீதியாகவோ யாரையாவது அடக்கி வைக்க வேண்டும் என்று சில பேர் அடக்கி வைத்திருந்தால் அந்த அடக்குமுறை உடைக்கப்பட்டு வெற்றிகரமான சூழ்நிலையை நோக்கி அடக்கிய ஆண்டவர்களை திரும்பி அடிக்கும் செயல்பாடாக இந்த வருடம் உறுதியாக இருக்கும். அப்போ அடக்குமுறையில் யாரையாவது நம்ம அடக்கி வைக்கணும்னு நினச்சிங்கன்னா தயவு செய்து அந்த விஷயத்தை விட்டுருங்க. அது எந்த ராசியாக இருந்தாலும் சரி, நம்ம ஒரு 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 மனித இனத்தை பெண்களாக இருந்தாலும் சரி, ஆணாக ஆணாக இருந்தாலும் சரி, ஒரு ம மனிதர்களை தன் தனக்கு கீழே அடக்கி வச்சு தான் ஆளணும்னு நினச்சிங்கன்னா இந்த வருடம் அது உங்களுக்கு ஆபத்தில் முடியும் என்பது முதலில் குறிப்பிடுவது. சரியா? சரி. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா உலகியல் ரீதியாக பொருளாதார நிலையில் நல்ல முன்னேற்றம் இருக்கும். பொருளாதாரத்தில் ரொம்ப ஒரு கையில் காசு இல்லை, சூழ்நிலை ரொம்ப மோசமாக இருக்குது, எப்படி சமாளிக்க போகிறேன்னு தெரியல அப்படின்னு சொல்லி பன்னெண்டு ராசி நேயர்களில் பல பேர் வந்து ஃபீல் பண்ணியிருப்பீங்க. ஸோ இந்த நிலை மாறப்போகுது. பொருளாதார நிலைகளில் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். கம்யூனிகேஷன் ஃபீல்டு சம்மந்தப்பட்டவங்களுக்கு ஒரு பெரிய மாற்றத்தை கொடுக்க போகுது. ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விவசாயம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றம் இருக்கும். நான் நம்ம நம்மளுடைய தமிழ்நாட்டில் அதே போல் நம்ம இந்தியாவில் விவசாயங்கள் ரொம்ப சிறப்பாக இருக்கும். விவசாய விவசாயிகள் ரொம்ப அற்புதமாக வாழ்வாங்க. விவசாயிகளுக்கு உரிய மரியாதை கிடைக்கும், ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய ஒரு வருடமாக இருக்க போகுது. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக, அதாவது நோய்கள் கொஞ்சம் சில விஷயங்களில் வரும். என்னென்ன விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா காற்றுகள் மூலமாக சில வியாதிகள் வருவதற்கான வாய்ப்புண்டு. சுவாசங்கள் கொஞ்சம் மூ அதாவது மூச்சு விடுறதுல சில பேருக்கு பிரச்சனை இருக்குன்னா ஸோ அவங்களாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். மூச்சு விடுற பிரச்சனைகள் இந்த சூழ்நிலையில் இருக்கவங்க ட்ரீட்மெண்ட் சம்மந்தப்பட்டதை கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். அதற்கான ஒரு எக்யூப்மெண்ட் கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கணும். ஸோ சுவாசங்கள் மூலமாக சில கிருமி நாசிகள் ஏற்பட்டு அதனால் சில நபர்களுக்கு பாதிப்பு ஏற்படுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. ஸோ உடல் ரீதியாக வந்து பார்த்திங்கன்னா அதே போல் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் கொஞ்சம் வருவதற்கான வாய்ப்பு உண்டு. ஸோ இதுதான் சின்ன சின்ன விஷயங்கள். ஸோ இதெல்லாம் நீங்கள் சரியான முறையில் கடைப்பிடிச்சிட்டிங்க, ஒரு பாதுகாப்பு விஷயங்கள், உணவு பழக்க வழக்கங்கள்லாம் கரெக்டாக கடைப்பிடிச்சிட்டிங்கன்னா இந்த தமிழ் புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் மகிழ்ச்சிகளையும் பொருளாதார ரீதியான விஷயங்களில் மிகப்பெரிய ஒரு முன்னேற்றத்தையும் உறுதியாக கொடுக்கும் என்பதை பார்க்குறோம். ஸோ கிரக ரீதியாக எந்தெந்த கிரகங்கள் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கும்பொழுது கிரகங்களுடைய அமைப்பு என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். ஸோ லக்னம் வந்து என்ன சொல்லிட்டோம், நம்ம கும்ப லக்கணம்னு நம்ம சொல்லிட்டோம். ராசி வந்து துலாம் ராசி, சுவாதி நட்சத்திரம் தெரிஞ்சுக்கிட்டோம். ஸோ இதுக்கு அடுத்து என்னென்ன கிரகங்கள் எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மேஷ ராசியில் சூரிய பகவான் இருக்கிறார். மேஷ ராசியில் சூரிய பகவான் உச்சம் நிலையில் அடைந்திருக்கிறார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா ரிஷபத்தில் குரு பகவான், ரிஷபத்தில் குரு பகவான். அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா கன்னியில் வந்து கேது பகவான் இருப்பார். அதுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா சனி பகவான் வந்து பார்த்தீங்கன்னா கும்பத்துலேருந்து மாறி மீனத்துக்கு போயிட்டார். ஸோ இந்த தமிழ் புத்தாண்டு ஆரம்பிக்கும் போது கும்பத்துலேருந்து மாறி என்ன பண்ணுவார், அவர் மீனத்தில் வந்துடுவார். மீ மீன ராசியில் வந்து பார்த்தீங்கன்னா புதன் பகவான் இருப்பார், ராகு பகவான் இருப்பார், சனி பகவான் இருப்பார், சுக்கிர பகவான் இருப்பார். கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே கிட்டத்தட்ட இந்த நான்கு கிரகங்களுமே மீன ராசியில் அமர்ந்திருக்காங்க. ஸோ இதில் வந்து ஒரே ஒரு விஷயம் நம்ம பார்க்க வேண்டிய விஷயம் என்னென்னா, இரண்டு கிரகங்கள் உச்சம் பெறுது இந்த வருடம். இரண்டு கிரகங்கள் எப்பயுமே வந்து பார்த்தீங்கன்னா மாச பிறப்பப்ப சூரிய பகவான் மேச ராசிக்கு வந்துட்டு அவர் மட்டும்தான் உச்சம். ஆனால் இந்த வருடம் சுக்கிர பகவானும் உச்சம் அடைகிறார். ஸோ இதில் இன்னொரு டாபிக் எடுத்துக்கலாம் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரனும் குருவும் பரிவர்த்தனை. ஏன்னா சுக்கிரனுடைய வீட்டில் குரு இருக்கார், குருவோட வீட்டில் சுக்கிரன் இருக்கார். ஸோ இந்த பரிவர்த்தனை யோகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டு. யாரெல்லாம் ஆசிரியராக பணிபுரிகிறார்களோ, பெண் ஆசிரியர்களாக பணிபுரிகிறார்களோ அல்லது ஆசிரியர்களாக பேராசிரியராக பணிபுரிகிறார்களோ அவர்கள் அனைவருக்குமே உயர்ந்த பதவி கிடைக்கும், போஸ்டிங் கிடைக்கும், ஒரு சிறந்த ஆசிரியர் என்று பட்டம் பெறக்கூடிய அமைப்பில் கிரக நிலைகள் இருக்குங்கிறத பார்க்குறோம். ஸோ வாங்க இப்போ உங்களுடைய ராசிக்கான பலன்களை பார்ப்போம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
கும்ப ராசி நேயர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் நடைபெறுகின்ற தமிழ் புத்தாண்டு என்னென்ன மாற்றங்களை கும்பராசினியர்களுக்கு கொடுக்க போகுது? ரெண்டரை வருட காலமாக சனி பகவான் உங்கள் ராசியில் அமர்ந்தார். அவர் ராசியின் அதிபதியாகவே இருந்தாலும் ராசியில் அமர்ந்தார். ரெண்டாம் இடத்துல ராகு. கிட்டத்தட்ட கிரகங்களில் இந்த ஒரு ரெண்டரை வருஷத்தில் ஒரு வருஷம் உங்களுக்கு கொஞ்சம் பரவாயில்லன்னு வேணால் சொல்லலாம். ஆனால் அந்தளவுக்கு ஒரு மிகப்பெரிய சிறப்பான வருடமாக உங்களுக்கு இல்லை. இந்த நிலை இந்த வருடத்திலிருந்து இந்த தமிழ் புத்தாண்டிலிருந்து மாறப்போகுது. முதலில் சனி பகவான் உங்களை விட்டு வெளியேறிட்டார், நகர்ந்துட்டார். ஜென்ம சனியாக இருந்தவர் பாத சனியாக மாறிட்டார். அதுவே உங்களுக்கு பெருசு, அதுவே ஒரு மிகப்பெரிய மாற்றம்.
மிகப்பெரிய ஒரு மாற்றத்தை கொடுக்கு. அதே போல் வந்து பார்த்திங்கன்னா இந்த புத்தாண்டுலேருந்து எந்த மாதத்துலேருந்து நம்மளுடைய கும்பராசிக்காரங்க நீங்கள் மகிழ்ச்சியாக இருக்க போகிறீங்கன்னா குரு பயிற்சிக்கு அப்புறம் தான் முழு மகிழ்ச்சிகள், முழு சந்தோஷமான செயல்பாடுகள், மன நிம்மதியான செயல்பாடுகள் உங்களுக்கு உண்டு. ஒரு உறவில் புரிதல் இல்லாத வாழ்க்கை, யாருமே என்னை புரிஞ்சிக்கல அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிகிட்டு இருந்தீங்க பார்த்தீங்களா, அந்த ஃபீலிங்கை அகற்றிடலாம், தூக்கி எறிஞ்சிடலாம். இனிமேல் உங்களை எல்லாம் புரிஞ்சுக்கிடுவாங்க. உங்களுடைய உண்மையான அன்பை புரிஞ்சு உங்கள்கிட்ட என்ன பண்ணுவாங்க, அன்பாக நடக்க பார்ப்பாங்க. அதே போல் கணவன் மனைவி ஒற்றுமை விஷயங்களில் நீங்கள் ரெண்டு பேரும் பர்ஃபெக்டாக இருந்தாலும் மூன்றாவது நபர்கள் தலையிட்டு உங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு பிரச்சனையை உண்டு பண்ணியிருப்பாங்க. உங்களை ஏதாவது காயப்படுத்துகிற மாதிரியோ உங்கள் ரெண்டுத்துக்குள்ள ஒரு ஒற்றுமை இல்லாமல் இருக்கிறதுக்கான விஷயங்கள்லாம் செஞ்சுருப்பாங்க. அதாவது என்ன சொல்லுவோன்னா, உண்மையான அன்பை விட போலியான அன்புக்கு தான் வலிமை அதிகம், அதுதான் நம்மளை கஷ்டப்படுத்தும், நம்மளை காயப்படுத்துங்கிறத உணர்ந்தவங்க தான் நீங்கள். அந்த அளவுக்கு நீங்கள் உண்மையாக அன்பு வச்சு போலியான அன்புகிட்ட போய் எதிர்பார்த்து நீங்கள் மாட்டியிருப்பீங்க. ஸோ அந்த நிலையெல்லாம் நீங்கள் பட்ட பாடு இந்த ரெண்டரை வருஷம் பெரும்பாடு, அது உடைய போகுது. போலியான நபர்கள்லாம் உங்களை விட்டு விலகி விடுவார்கள். உங்களை கஷ்டப்படுத்துகிற நபர்களெல்லாம் எட்டு திசைக்கும் உங்களை காணாமல் பார்க்க முடியாத அளவுக்கு வெளியே ஓடிடுவாங்க. உண்மையான அன்பு, உண்மையாக உங்களுக்கு உதவி செய்கிறவங்க, உண்மையாகவே உங்களை நேசிக்கிறவங்க, உங்கள் மேலே அக்கறை காட்டுறவங்க, உங்களை அடுத்த கட்ட நகர்வை கொண்டு போக முயற்சி எடுக்கிறவங்க, இவங்க மட்டும் இந்த வருஷத்தில் உங்க கூட இருப்பாங்க. அதிலே தெரிஞ்சுக்கலாம் இந்த போலியான நபர்கள்லாம் யார் யாருங்கிறத நீங்கள் ஜூன் மாதத்துக்குள்ளே கட்டாயமாக உறுதியாக தெரிஞ்சுக்கிருவீங்க. ஸோ ஆல்ரெடி மார்ச் எண்ட்லேருந்தே தெரிய வந்திருக்கும். ஸோ இருந்தாலும் ஜூனுக்கு அப்புறம் பர்ஃபெக்டாக தெரிய வரும். உங்களுடைய ஆப்போசிட் பார்ட்டி கூட இருக்க கூடவே இருந்து துரோகி ஆனவங்க, ஸோ எல்லாருமே நீங்கள் பர்ஃபெக்டாக கண்டுபிடிச்சிருவீங்க. சனி பகவானில் ராசின் அதிபதி, அவள் பர்ஃபெக்டாக கண்டுபிடிக்கக்கூடிய ஆற்றல் செயல்பாடுகள் உங்களுக்கு ஏற்படும். அதே போல் அரசாங்க வேலைக்கு முயற்சிகள் ஏதேனும் இருக்கீங்கன்னா அரசாங்க வேலை கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. பதவி உயர்வு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உதவி உறுதியாக பதவி உயர்வு கிடைக்கும். இடமாற்றம் கும்பராசிக்கு உறுதியாக உண்டு. இங்கேருந்து வெளியூர் போகிறேன், வெளி மாநிலம் போகிறேன் அப்படின்னா கட்டாயமாக நீங்கள் வேலை பார்க்குற இடத்துலேருந்து இடமாற்றத்தை எதிர்நோக்கி பயணிக்கலாம். அரசாங்க வேலையில் பார்க்குறவங்க அத்தனை பேருக்குமே யாரெல்லாம் ஒவ்வொரு டிபார்ட்மெண்ட்லேயும் யாரெல்லாம் இடமாற்றத்துக்காக சேஞ்ச் பண்ணணும், சேஞ்ச் பண்ணால் ஒரு ஏதாவது தாக்கம் வந்துருமா அப்படின்னு பதட்டப்பட்டீங்கன்னா உறுதியாக இடமாற்றம் செய்யலாம். உங்களுக்கு இடமாற்றம் செய்வது மூலமாக பதட்டமோ கஷ்டமோ வராது. நல்ல ஒரு மாற்றமும் முன்னேற்றம் தான் உறுதியாக வரப்போகிறது என்பது கோச்சார கிரகங்கள் ரீதியான பலன்கள். ஸோ இதை தவிர்த்து சுய ஜாதகம் என்ன பண்ணுதுன்னு பார்க்கணுன்னா நீங்கள் கீழே உள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு உங்களோட டீட்டெயில்ஸ் போட்டு விட்டிங்கன்னா உங்கள் ஜாதகத்தை தெளிவாக ஆராய்ஞ்சு இடமாற்றம் செய்யலாமா செய்யக்கூடாதா, செய்யறதா என்ன வழிபாடு செய்யணும், என்ன விஷயங்கள் பண்ணால் செய்யலாம் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லிடுவோம். ஸோ அது கட்டணத்தின் அடிப்படையில் மட்டும்தான் பலன்கள் உங்களுக்கு துல்லியமாக கணித்து கூற முடியும் என்பதை கூறிக்கொள்கிறேன். ஸோ நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய செயல்பாடுகள் என்னென்ன விஷயங்கள்லாம் கவனமாக இருக்கணும் அப்படின்னா, முடிஞ்ச அளவு புதிய பார்ட்னர்ஷிப் தொடங்க வேண்டாம். இருக்க பார்ட்னரை கொண்டு போங்க, புதிய பார்ட்னர் தொடங்க வேண்டாம். ஸோ அதே போல் வந்து பார்த்திங்கன்னா ஆசைகள் அதிகமாகும், எண்ணங்கள் அலைபாயும், ஏகப்பட்ட விஷயங்களை செய்யணும்னு ஆசை அதிகமாகும். ஸோ ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணி மைண்டை ஒருநிலைப்படுத்துங்க. ராகு உள்ளே வந்திருக்காங்காண்டி பிரம்மாண்டத்தை நோக்கி பயணிப்பீங்க. சின்ன விஷயம்லாம் போக மாட்டீங்க. போனால் பெரிய கார், போனால் பெரிய வீடு. ஸோ இந்த இதே மாதிரி பெரிய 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 அந்த விஷயங்களை நோக்கி பயணிப்பீங்க. ஸோ அதில் ஒரு கண்ட்ரோல் இருந்தால் வெற்றி உண்டு, மகிழ்ச்சி உண்டு. இந்த புத்தாண்டானது உங்களுடைய வாழ்க்கையில் சகல வெற்றிகளையும் சகல மகிழ்ச்சியான விஷயங்களையும் தமிழ் புத்தாண்டிலிருந்து உங்களுக்கு கிடைக்கட்டும் என வாழ்த்துக்களை கூறி அன்புடன் விடைபெறுவது நான் உங்கள் டிஜே சுந்தரபாண்டி, சிவகாசியிலிருந்து. நன்றி, வணக்கம்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர பதினோரு நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள் ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.